ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சோர்ந்து போகாமல் தைரியமாக, கவனமாக, பத்திரமா வாழ்க்கிற நல்ல நாளாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. சோர்வுக்கு ஒரு நாள் இடம் கொடுக்கக்கூடாது, மறதிக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம சில செய்கிற காரியத்தை அஜாக்கிரதை நினச்சிருவோம். பாருங்கள், ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடம், அதில் ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக்கிங் டிடெக்டர் அப்படின்னு இருக்கும். அதாவது புகை வரும்போது ஒலிக்கிற எச்சரிப்பு கருவிகள் இருக்கும். ஒரு வீட்டில் விருந்து, அப்போ அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அதை அணைச்சி வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க நிறைய பல பதார்த்தங்கள் செய்தாங்க, நிறைய புகை வரும், அதனால் சத்தம் கேட்கும், சும்மா என்ன சொல்கிறது, ரொம்ப நியூசன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. ரொம்ப களைப்பு, ரொம்ப களைப்பு. ஆனால் அவங்க தூங்கிட்டாங்க. நடந்த சம்பவம் தெரியுமா? அடுக்குமாடி கட்டடம் தீப்பிடித்தது. எல்லார் வீட்லேயும் அந்த ஸ்மோக்கிங் டிடெக்டர் சத்தம் கேட்டு எல்லோரும் விழித்து ஓடிட்டாங்க. ரெண்டே ரெண்டு சகோதரிமார் மட்டும் தூங்கிக்கிட்டு இருந்தவங்க பரிதாபம் செத்து போனாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க அந்த ஸ்மோக்கிங் டிடெக்டர், அந்த புகை கண்டா ஒலிக்கிற அந்த அபாய ஒலி எழும்பவில்லை. அஜாக்கிரதை பாருங்க. ஆஃப் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு ஆன் பண்ண தெரியலை. நம்மில் அநேகர் அப்படித்தான் இருக்கும். வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது பாருங்க,
ஆவியை அவித்து போடாதிருங்கள்.
ஆவியை அவித்து போடாதிருங்கள்.
1 தெசலோனிக்கேயர் 5:19.
1 தெசலோனிக்கேயர் 5:19 ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள் இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் அவர் வந்துட்டா பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும்போது சகல சத்தியத்திலும் வழி நடத்துவார். அப்ப பரிசுத்த ஆவியை அவிழ்த்து போடக்கூடாது. அதனால தான் எபேசியர் வாசிக்கிறோம், நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய்ப்பட்ட பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாது எழுதியிருக்கிறது. ஆமென். அதை அணைச்சு போட்டோடனே இண்டிகேட்டர் வரல பார்த்தீங்களா, சத்தம் வரல, அவங்க செத்து போயிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் ஓடி தப்பிக்கிட்டாங்க. அவன் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழ்ந்தால், ஆவியானோட சத்தம் கேட்டால், ஆவியானோட சித்தம் சொன்னால் அவர் சொல்றது கேட்கும், தப்பிக்கொள்ளலாம். ஆவியை அவிழ்த்து போடாதீர்கள். அல்லேலூயா. அந்த கிருபைகளை தாராளம் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆவியில ஜெபம் பண்ணுங்க, ஆவியில பாடுங்க, ஆவியில ஆராதிங்க, ஆவியானோட சத்தம் கேட்டு ஆவியார் நடத்துகிற விதமாய் நடங்க. Holy Spirit is a very good guider. அவர் அழகாய் ஆவியானவர் நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. போதிப்பேன், நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல என் கண்ணை வைப்பேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிறார். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் நல்ல ஒரு கைடர், குட் கைடர். அந்த ஆவியானவரை சார்ந்து வாழுங்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழ முடிய பிள்ளைகளுக்கு கிருபைதார். ஆவியை அவிழ்த்து போடாதபடி பரிசுத்த ஆவிக்குள் இன்னும் வளர கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு அன்பு கிருபை உங்களை தாங்கட்டும். Have a nice day.